நம் உடம்பில் இந்த உறுப்பு தொட்டால் பணக்காரர் ஆகலாம். பணக்காரர் ஆகும் இரகசியம் பற்றி பார்ப்போம். நமது Mayil Aathma சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகும் இந்த இரகசியத்தை கடைசி வரை பாருங்கள். வாங்க வீடியோக்குள் போகலாம். செல்வத்தையும் செழிப்பையும் பெற நாம் என்னென்னவோ முயற்சி செய்கிறோம். கடினமாக இரவும் பகலும் உழைக்கிறோம். நேர்மையான வழியில் செல்கிறோம், தர்மத்தின் வழியில் செல்கிறோம், கோவில்களுக்கு செல்கிறோம், கடவுளை வழிபடுகிறோம், பூஜை செய்து விரதம் இருக்கின்றோம். ஆனால் கோடீஸ்வரர் ஆகஸ்ட் ஒரு இரகசியம் நம் கண்முன்னே நம் உடம்பில் உள்ளது. ஒரு இரகசியம் நம்முள் இந்த குறிப்பிட்ட உறுப்பை மிகுந்த பக்தியுடன் மரியாதையுடன் தொடுவதன் மூலம் உங்கள் வீட்டில் பணமழை பொழிவதை நீங்கள் காணலாம். நீங்கள் கற்பனை செய்ய முடியாத உச்சத்தை அடையலாம். அதே சமயம் அந்த உறுப்பை நீங்கள் அறியாமலோ அகங்காரத்தாலோ அவமதித்தால் உங்கள் வாழ்க்கை முழுவதும் தீராத வறுமையிலும் துன்பத்திலும் மூழ்கிவிடும் அபாயம் ஏற்பட வாய்ப்புள்ளது. அது என்ன அமானுஷ்யம் கொண்ட அந்த இரகசியம் என்ன என்று இந்த காணொளியில் பகவான் கிருஷ்ணர் மகாலட்சுமிக்கு உபதேசித்த அந்த இரகசியம் பற்றி விரிவாக பார்க்கலாம். ஷூ பகவான் கிருஷ்ணர் கூறியது. புரட்டாசி மாதம் வைகுண்டத்தில் பகவான் விஷ்ணு உறங்கிக் கொண்டிருந்தார். மகாலட்சுமிக்கு அவருடைய பாதத்தின் அருகே அமர்ந்து கொண்டு இருந்தார். அப்போது நாரதர் அங்கு வந்தார். விஷ்ணுவை வணங்கி நாராயணா நாராயணா என்று சொன்னார். உடனே விஷ்ணு பகவான் கண் விழித்து வணக்கம் என்று கூறினார். நாரதர் வந்தாலே அந்த இடம் கலகம்தான் என்று லட்சுமி தேவி கூறினார். உடனே விஷ்ணு பகவான் கலகமும் நடக்கும், நாரதர் வந்தால் நல்லதும் நடக்கும் என்று என்று கூறினார். நாரதர் லட்சுமி தேவியை வணங்கி தன் வேலையை ஆரம்பித்தார். இந்த உலகத்திற்கு செல்வத்தை கொடுக்கும் லட்சுமி தேவி கணவரின் பாதத்தை பிடித்து விடுவதா, கணவருக்கு சேவை செய்வதா என்று கூறினார். நாரதரின் விளையாட்டை புரிந்து கொண்ட விஷ்ணு பகவான் சிரித்தார். லட்சுமி தேவியும் சிரித்தார். லட்சுமி தேவி, ஆமாம், நான் பகவான் பாதத்தை பிடித்து அவருக்கு ஏன் சேவை செய்ய வேண்டும் என்று கூறி நாரதரை பார்த்து சிரித்தார். நாரதரின் விளையாட்டு எடுபடவில்லை. உடனே விஷ்ணு பகவான் கூறினார், நாரதா, என் பாதம் பிடித்தால் யாரும் கடனாளியாக மாட்டார்கள், தீராத செல்வத்தை பெறுவார்கள் என்று கூறி உனக்கு ஒரு கதையை சொல்கிறேன் கேள் என்று புராண கதைகளில் ஒன்றை கூற விஷ்ணு பகவான் ஆரம்பித்தார். முன்னொரு காலத்தில் கங்காவதி என்ற கிராமத்தில் ருக்மணி என்ற ஒரு பெண் வாழ்ந்து வந்தாள். அவள் விஷ்ணு பகவான் மீது மிகுந்த பக்தி கொண்டவள். தினமும் காலையில் எழுந்தவுடன் விஷ்ணு பகவான் நாமத்தை சொல்லி வீட்டில் சிறிய ஒரு துளசி மாலை போட்டு பூஜை செய்து வந்தாள். அவளுடைய அப்பா இறந்து விட்டார். அம்மாவுடன் சேர்த்து வாழ்ந்து வந்தாள். அவள் தினமும் காலையில் எழுந்தவுடன் விஷ்ணு பகவானுக்கு பக்தியுடன் பூஜை செய்வாள்.
இதை பார்த்த அவளுடைய அம்மா, நாம ரொம்ப வறுமையில் வாழ்கிறோம், இந்த பக்தி பூஜைகள் எல்லாம் தேவையா என்று கூறினார். உடனே ருக்மணி, இந்த வறுமை, செல்வம், பசி போன்ற அனைத்து பிரச்சனைகள் எல்லாம் என் கண்ணன் பார்த்து கொள்வான் என்று கூறினாள். ருக்மணி தன் அம்மாவிடம், கண்ணின் நாமத்தை நாம் நினைத்தால் நம் மனம் மற்றும் கர்மா தூய்மையாகிறது. அப்போதுதான் உலக செல்வங்கள் நம்மை தேடி வரும் என்று கூறினாள். அனுதினமும் காலையில் விஷ்ணு பகவானுக்கு பால், வெண்ணெய் மற்றும் துளசி மாலை சாத்தி பூஜை செய்து வந்தாள். அவள் குடும்பத்தில் வறுமை அதிகமானது. அப்போது கூட அவள் பக்தியுடன் விஷ்ணு பகவானுக்கு பூஜை செய்து வந்தாள். அவளுடைய நிலத்தை உழும்போது அவருடைய அம்மாவுக்கு புதையல் கிடைத்தது. அதை வைத்து அவளுடைய அம்மா வறுமையை போக்கினார். அந்த செல்வத்தை வைத்து ஏழை எளிய மக்களுக்கு முடிந்த அளவு தானம் தர்மம் செய்து வந்தாள். அப்போதும் தன் பக்தி மாறாமல் தூய்மையான பக்தியுடன் விஷ்ணு பகவானுக்கு பூஜை செய்து அதையே தன் சேவையாக தன்னுடைய கடமையாக செய்து வந்தாள். அன்று இரவு விஷ்ணு பகவான் ருக்மணி கனவில் தோன்றி, உன் மனத்தால் என்னை நினைத்து தூய்மையான பக்தி மூலம் பூஜை செய்து என்மேல் எப்போதும் இறை சிந்தனையுடன் இருந்ததால் உனக்கு நிலையான செல்வத்தை கொடுத்தேன் என்று கூறினார். அதற்கு ருக்மணி, கண்ணா, உன் நாமமே என்னுடைய மிக பெரிய செல்வம் என்று கண்ணீருடன் கூறினாள். உடனே விஷ்ணு பகவான் அவளுக்கு முக்தி அளித்து அப்போதே வைகுண்டம் அழைத்துச் சென்றார். இந்த கதையின் மூலம் பகவான் கிருஷ்ணர் நாரதருக்கு கூறியது, மனம் என்னும் புனித உறுப்பை தொட்டு தூய்மையாக்கி என்னுடன் உண்மையான பக்தியின் மூலம் யார் என்னை எளிமையாக வழிபடுகிறார்களே அவர்களுக்கு வாழ்க்கையில் தேவையான அனைத்து செல்வ வளங்களையும் கொடுத்து பிறவா நிலை முக்தியை தருவேன் என்று கூறினார். நம்முடைய புனிதமான மனதை தூய்மையுடன் தொட்டு இறைவன் மேல் பக்தி செலுத்தினால் மிக பெரிய பணக்கார செல்வந்தர் நாம்தான் என்று பகவான் கிருஷ்ணர் கூறினார். நம் உடம்பில் உள்ள அந்த இரகசிய உறுப்பு நம் மனம்தான் என்று நாரதருக்கு கூறினார். இந்த கதை பிடித்து இருந்தால் நமது Mayil Aathma சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.